நீதிமொழிகள் 12:15 சொல்லுது,
மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும்.
மதியீனனுடைய வழி. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து அவன் இஷ்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஓகே, உன் இஷ்டப்படி வாழ்ப்பா, என்ன இருக்குது அப்படின்ட்டு. இப்ப ரீசெண்டா ஒரு என்கிட்ட வேலை பார்த்த ஒரு ஸ்டாஃப் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க, சார் இப்படி வந்து குழந்தை 7 மாசம் ஆயிடுச்சு, கலைக்க முடியுமா அப்படின்ட்டு. எனக்கு 7 மாசத்துலலாம் கலைக்க முடியாதேம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி சார், இது யாராவது வளர்த்துக்குவாங்களா, நான் வந்து பெற்று கொடுத்துட்றேன், வளர்த்துக்குவாங்களா? ஆக்சுவலி அந்த பொண்ணுக்கு 4 மாசம் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. 4 மாசம் கல்யாணம் ஆகி 7 மாசம் அப்படிங்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படிம்மா, எதுவும் கேட்கல, பதிலும் சொல்ல, எப்படிம்மா யாருக்குமா அப்படின்னு. இல்ல சார், ஏதாவது பண்ண முடியுமா, யாருக்காவது வளர்த்து பெத்து கொடுத்துட்றேன், அவங்க வளர்த்துப்பாங்களா அப்படின்னு. சரிம்மா நான் கேட்டு சொல்றேன் அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு என்னாச்சுன்னு தெரியல. அப்போ இன்னைக்கு வந்து அவங்களுடைய வழி சரி அப்படின்றது இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. அப்போ அந்த பொண்ணு அதான் நினைச்சிருக்கோம், நான் பாடுறது சரிப்பா, அதுக்கப்புறமேட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு எதையோ ஒண்ணு செஞ்சிருக்கோம். அப்போ மூடனுடைய வழி வாசிங்க.
மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும்.
மதியீனனுடைய வழிதான் அவனுடைய பார்வைக்கு செம்மையா இருக்குது. ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டோம், செஞ்சு முடிச்சுட்டு அதை மேட்ச் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறது யாருனாக்கி முட்டாள் தான் அவன் நினைப்பான், மதியீனன் தான் அந்த மாதிரி நினைப்பான். ஆனால் அடுத்த சொன்னா அடுத்த லைன், ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானம் உள்ளவன்.
ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானம் உள்ளவன்.
சோ இங்க வந்து சாலமோன் ஞானி, அவர் வந்து ஞானத்தையும் ஆலோசனையும் திரும்ப திரும்ப மேட்ச் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஞானி தாங்க ஆலோசனையை கேட்பான், ஆலோசனை கேட்கிறவன் ஞானி அப்படின்ட்டு. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்ம வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் அட்வைஸ் கேட்கும் போது நான் வந்து எனக்கு அறிவு இல்லைங்க, அதனால அவர்கிட்ட அறிவு இருக்குது, அதனால நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி போறோம். பட் இங்க வந்து ஞானி சொல்றாரு, நீங்க ஞானம் உள்ளவர்களா இருந்தீங்கன்னாக்க நீங்க ஆலோசனையை கேட்பீங்க, ஞானம் தான் ஆலோசனைக்கு அது வந்து உடன்படும் அப்படின்ட்டு. அப்போ நான் ஞானம் உள்ளவனா இல்லையா அப்படின்றது ஆலோசனையினால தெரிஞ்சிடும். ஆலோசனை யாராவது சொல்லும் பொழுது நான் வந்து சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னாக்கி ஞானி, கேட்கல அப்படின்னாக்கி மூடன். இதுதான் வந்து வேதம் சொல்லுது, ஞானி சொல்றாரு. அதுதான் வந்து நம்ம மென்ஷன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ஆலோசனையை வந்து யார் யார் கேட்க மாட்டாங்க அப்படின்னா, தாழ்மை இல்லை அப்படிங்கும் பொழுது எனக்கு ஒரு பெருமை இருக்கும், எனக்கே போயிட்டு நீ ஆலோசனை சொல்றியா, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, என்கிட்ட போயிட்டு நீ சொல்றியா அப்படின்ற ஒரு பெருமை இருக்கும். அவங்க வந்து இந்த ஆலோசனையை கேட்க மாட்டாங்க. ஞானம் இல்லாதவர்கள் கேட்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து ரொம்ப ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனோ பிரதர் என் கூட படிச்சவர், ஈவன் ஒரு வயசு முன்ன, என்னை விட ஒரு வயசு அதிகம். ஆனாலும் இப்ப கூட ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்பாரு, ஜஸ்மின் இப்படி இருக்குது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. கார் வாங்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தாரு, கார் இஎம்ஐ போட்டு கார் வாங்கிடலாம் அப்படின்ட்டு. அப்போ கார் வாங்கும்பொழுது சொன்னாரு, இப்படி கார் வாங்கலான்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படி ஓகேவா அப்படின்னு கேட்கும்போது தான் சொன்னேன், இல்ல கார் வந்து ரொம்ப எக்ஸ்பென்ஸ், மாசம் மாசம் நீ டியூ கட்டுறதும் அதிகம், வருஷத்துக்கு 20,000க்கும் அதிகமா இன்சூரன்ஸ் இருக்குது, மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதனால காரை விட பைக்குக்கு ஓகேவா இருக்கும், 2 பேர் தான் இருக்கிறாங்க, பைக்னாக்கு ஓகேவா இருக்கும் அப்படின்னு சரின்ட்டு கேட்டுட்டு பைக் வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் சொன்னாரு, ஜஸ்பின் சொன்னதுனாலதான் எனக்கு வந்து இது கொஞ்சம் இதுவாயிடுச்சு அப்படின்ட்டு. அப்போ கொஞ்சம் வயசுல முன்னாடி இருந்தாலும் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் ரொம்ப இதுவாக தான் இருப்பான், அவ்வளோத்துக்கு பேசுறது கிடையாது. ஏதாவது பேசினா கூட ஒரு மாதிரி கெத்து மெயின்டைன் பண்ணி அப்போ அது பெருசா இது பண்ணல. பட் அந்த அளவுக்கு இந்த விஷயத்துல கேட்கறது, கேட்டு தெரிஞ்சுக்கிறதெல்லாம் நான் வந்து பெருசா இது பண்ணதில்லை. பட் இப்போ வந்து கேட்கும்பொழுது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அப்போ அந்த தாழ்மை அப்படின்றது ஆண்டவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது அது யார் சொல்றாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஆல்ரெடி வச்சிருக்கிறாங்க, ஓகே கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்க. அப்ப தாழ்மையோட அதை கேட்டு அதன்படியே நடக்கிறது அப்படின்றது ஆண்டவர் விரும்புகிற ஒரு விஷயம்.